எல்லாருக்கும் காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சாப்பிட. வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ரசம், வாழைக்காய் பொரியல், சாதம், இதுதான். வாழைக்காய் தொக்கு செஞ்சேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? அது கடாயில் லாஸ்ட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். அது இல்லாத இந்த மண் சட்டியில், அப்புறமா அந்த சத்து பாத்திரத்தில் செய்கிறதுலலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். சூடாக இருக்கும். இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். கடாயில் போட்டு பேசி சாப்பிட்றதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய், ரொம்ப நாள் ஆளே காணோம். ஆமாம்மா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். என்ன சாப்பாடு? சாதம், ரசம், வாழைக்காய் பொரியல். Okay okay. அமாவாசை ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. வழக்கம் போல் ரசம், வாழைக்காய் பொரியல். கடைக்கு போகலையா? இல்லை இல்லை, கடைக்கு போகிறதில்ல, வீட்லேயே செய்கிறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சரி சரி தம்பி, நன்றி நன்றி தம்பி. சாப்பிட்டியா? எப்படி இருக்க?
जय जनार्दना कृष्णा राधिकापते जन विमोचना कृष्णा।
Okay okay.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மதியம் 1 மணிக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். இது சொல்லதான் லைவ் போட்ட கொஞ்ச நேரம். எல்லாருக்கும் பாய்.